அனைவருக்கும் காலை வணக்கம். வெற்றி டிவியின் பத்திரிகை நேர நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்று என்னுடன் இணைந்திருக்கிறார் எமது செய்தி வாசிப்பாளர் நிலுஜா. வணக்கம் நிலுஜா.
வணக்கம் டிலக்ஷி.
இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது, தமிழர் பிரச்சினைக்கு அனுர தீர்வு காண்பாரா என்பதில் சந்தேகம். இந்திய உயர்ஸ்தானிகருடனான சந்திப்பு தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் எடுத்துரைப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அது விரிவான செய்தியை பார்த்தோமானால், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பாரா என்ற சந்தேகம் எம்மத்தியில் காணப்படுகின்றது. அடிப்படையில் அதிகார பகிர்வுக்கு எதிரானவர்களே ஜேவிபியினருடன் உள்ளனர். இந்தியாவை விட சீனாவுடன் உறவை பேணுபவர்களே அவர்கள் காணப்படுகின்றனர். 13வது திருத்தத்தை எதிர்த்தவர்களாகவே இவர்களின் கடந்த கால வரலாறு காணப்படுகின்றது என்று தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவிடம் எடுத்து கூறினார். ஜனாதிபதி அனுரகுமார தனிப்பட்ட முறையில் நல்லவர், ஆனால் தமிழர்களது பிரச்சினைகளுக்கான தீர்வில் எந்த வகையிலும் செயற்படுவார் என்று கூற முடியாது உள்ளது என்று அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் நேற்று சந்தித்து பேசியிருந்தனர். கொழும்பில் உள்ள இந்திய இல்லத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் மாவை சேனாதிராஜா, பதில் செயலாளர் சத்தியலிங்கம், பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் ஆகியோர், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் அலைந்த அதன் தலைவராக தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் என்ற செய்தி காணப்படுகின்றது.
இன்றைய தமிழன் பத்திரிகையிலே பிரதான செய்தியாக கப்பம் கோரிய சிஐடி போலீஸ், தொழிலதிபர் விரஞ்சித் தாம்புகல பரபரப்பு குற்றச்சாட்டு, முன்னாள் அமைச்சர் டினானும் உதவி கோரினாராம் என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில அரசியல்வாதிகள் மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் உயர் அதிகாரிகளின் சிலர் என்னுடைய சொத்துக்களை கொள்ளையடித்தனர். அதனை உறுதிப்படுத்துவதற்கான ஓடிய மற்றும் வீடியோ ஆதாரங்கள் என்னிடம் இருக்கின்றன. இதனை நினைத்து பார்க்கும்போது தற்கொலை செய்து கொள்ள எண்ணிய பல சந்தர்ப்பங்களும் உள்ளன. இவ்வாறு அவுரா லங்கா நிறுவனத்தின் தலைவர் தொழிலதிபர் ரஞ்சித் தாம்புகல சிறந்த நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை சேர்த்து வைத்திருக்காக தெரிவிக்கப்படும் சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பான விசாரணை பிரிவின் பி அறிக்கையினூடாக நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருந்த வழக்கு சிரேஷ்ட சட்டத்தரணி உபாலி ஜெயமன்னாவின் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலும், அடுத்த பிரதான தலையங்கமாக பங்காளிகள் வராவிடின் தமிழரசு தனி வழி என்ற தலைப்பின் கீழ் சுமந்திரன் தெரிவிப்பு என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வீரகேசரி பத்திரிகையின் பொது தேர்தலில் களமிறங்குகின்றேன் ரோகண விஜய வீரனின் மகன் உவிந்து அறிவிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி ஒன்று காணப்படுகின்றது. மாற்றம் ஒன்றை எதிர்பார்த்து நாட்டு மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஜனாதிபதியாக தெரிவு செய்துள்ளனர். நாட்டை கட்டியெழுப்பும் அவரது கருத்து திட்டங்களுக்கு என்ற செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தி 8ஆம் பக்கத்தில் காணப்படுகின்றது.
அடுத்த தமிழன் பத்திரிகையிலே அடுத்த செய்தியாக ஐதேகவுடன் கூட்டணி இல்லை, ஹெக்டர் அப்ஹாமி தெரிவிப்பு என்ற செய்தி காணப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஒருபோதும் கூட்டணி அமைக்க மாட்டோம், ஆனால் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமைத்துவத்தை சஜித் பிரேமதாசவுக்கு வழங்கினால் அது வேறு கதையாகும், அது தொடர்பில் சிந்தித்து பார்க்கலாம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அபுஹாமி தெரிவித்துள்ளார். புத்தளத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலே காணப்படுகின்றது. அடுத்ததாக தமிழன் பத்திரிகையிலே கட்டம் போட்ட செய்தியாக சர்வசன அதிகாரம் தேர்தலில் தனிப்பயணம் என்ற தலைப்பின் கீழ் சொல்லுகின்றார் விமல் வீரவன்ச என்ற தலைப்பின் கீழ் கட்சிகளுக்கு இடையில் கொள்கை அடிப்படையிலான வேறுபாடுகள் இருக்கின்றன, அதனால் நாட்டில் தற்போதுள்ள நிலைமையில் எதிர்வரும் பொது தேர்தல் என்ற தலைப்பின் கீழ் காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக பாராளுமன்ற தேர்தல் தொடர்பில் தமிழரசு கட்சி ஐக்கிய தேசிய கட்சி கூட்டணியுடன் தலைவர்களை சந்தித்து கலந்துரையாட முடிவு என்ற தலைப்பில் ஊடாக செய்தி ஒன்று காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக பாராளுமன்ற தேர்தலில் ஒன்றிணைந்து போட்டியிட முடியுமா என்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்களும் சில தினங்களுக்கு சந்தித்து கலந்துரையாட உள்ளனர். கொழும்பில் உள்ள புளொட் கட்சியில் அலுவலகத்தில் நேற்று மாலை இருதரப்பினரும் சந்தித்து பேசுவதற்கு திட்டமிட்டிருந்த போதிலும் இறுதி நேரத்தில் அச்சந்திப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை சந்தித்து பேசிய தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் இவ்வாறு சந்திப்பதற்கு திட்டமிட்டிருந்தனர். ஆனால் நாளை அல்லது நாளை மறுதினம் யாழ்ப்பாணத்தில் இருதரப்பினருக்கும் சந்தித்து பேசுவதற்காக தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக முன்னாள் எம்பிக்களின் வாகனங்கள் கையளிப்பு பாராளுமன்ற செயலாளர் நாயகம் தெரிவிப்பு என்ற தலைப்பின் கீழ் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த பாராளுமன்றத்திற்கு சொந்தமான வாகனங்கள் மீண்டும் பாராளுமன்றத்திடம் பொறுப்பளிக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற செயலாளர் நாயக குஷானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலே காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக விக்கி கூட்டணி தனித்து போட்டி என்ற தலைப்பின் கீழ் CV Vigneswaran தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணி பாராளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்துள்ளது. தமிழ் மக்கள் கூட்டணியின் மத்திய குழு கூட்டம் நேற்று யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள CV விக்னேஸ்வரனின் இல்லத்தில் இடம்பெற்றது. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பில் இதன் போது ஆராயப்பட்டது என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இன்று ஜனாதிபதியை சந்திக்கின்றார் சந்தோஷ் ஜா, வெளிவிவகார அமைச்சரின் இலங்கை விஜயம் குறித்து ஆராயப்படும் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் இலங்கை விஜயம் தொடர்பில் கலந்துரையாடும் நோக்கில் இன்றைய தினம் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திக்க உள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக பெண் ஒருவர் கேட்டார் கடிதம் கொடுத்தேன் என்ற கேலி சித்திரம் காணப்படுகின்றது. கிளிநொச்சி மதுபான சாலை தொடர்பை ஏற்றார் விக்கி என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலே காணப்படுகின்றது. அதனை ஒட்டிய வண்ணமாக புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான சர்ச்சைக்கு தீர்வு கோரி ஆர்ப்பாட்டம் என்ற தலைப்பின் கீழ் தரம் 5 புலமை பரீட்சை பரிசில் பரீட்சையின் வினாத்தாள் பிரச்சனைகளுக்கு உரிய தீர்வு வழங்குமாறு கோரி பெற்றோர் பல பகுதிகளில் நேற்று ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுத்தனர். பிரதான ஆர்ப்பாட்டம் கல்வி அமைச்சுக்கு முன்பாக முன்னெடுக்கப்பட்டது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் போது வெளியானதாக கூறப்படும் முதலாம் வினாத்தாளில் 3 வினாக்களுக்காக அனைத்து மாணவர்களும் புள்ளிகளை வழங்க தீர்மானித்துள்ளதாக கல்வி அமைச்சு நேற்று முன்தினம் அறிவித்திருந்தது. எனினும் இத்தீர்மானத்தில் திருப்தி அடைய முடியாது என தெரிவித்து பெற்றோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக ஐக்கிய தேசிய கட்சி தலைமையில் கூட்டணி களமிறங்கும் சின்னம் விரைவில் அறிவிக்கப்படும் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. பொது தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான புதிய கூட்டணி இலங்கையின் சகல தேர்தல் தொகுதிகளிலும் வேட்பாளர்களை களமிறக்குவதற்கு தீர்மானித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்ததாக தமிழன் பத்திரிகையிலே தேசிய மக்கள் சக்தியின் முதலாவது அமைச்சரவை ஜனாதிபதி தலைமையில் நேற்று என்ற தலைப்பின் கீழ் தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான புதிய அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று இடம்பெற்றது. இதன் போது முக்கிய பல தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருந்த நிலையில் புதிய அமைச்சரவையின் பேச்சாளராக அமைச்சர் விஜித ஹேரத் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் சந்திப்பு என்று அரசாங்கம் தகவல் திணைக்களத்தில் இடம்பெறவுள்ளது. இந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரதமர் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலே காணப்படுகின்றது. அதனை ஒட்டிய வண்ணமாக முன்னாள் எம்பிக்களின் பிரஸ்டல்கள் மீள எடுப்பு அப்படின்னு சொல்லி செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக உர எரிபொருள் நிவாரணங்களை தேர்தல் முடியும் வரையும் பிற்போடுங்கள், தேர்தல் ஆணைக்குழு ஜனாதிபதியிடம் வலியுறுத்தல் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதில் விரிவான செய்தியாக பொது தேர்தல் இடம்பெற உள்ள நிலையில் விவசாயிகளுக்கு உர நிவாரணத்தையும் மீனவர்களுக்கு எரிபொருள் நிவாரணத்தையும் வழங்குவதால் ஏனைய வேட்பாளர்கள் பாதிக்கப்படுவார்கள். நிவாரணம் வழங்கும் கொள்கை ரீதியில் எடுத்த தீர்மானத்தை பொது தேர்தலுக்கு பின்னர் செயற்படுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழு ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்ததாக தமிழன் பத்திரிகையிலே இரண்டு கேலி சித்திரங்கள் காணப்படுகின்றது. சிலிண்டர் சின்னத்தை தமக்கு வழங்குமாறு ரவி கருணாநாயக்க தேர்தல் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுக்கவில்லை, எங்களுக்கு தாருங்கள் என்று ரமேஷ் பத்திரன கோரிக்கை விடுத்துள்ளாராம். முதலில் கூறியவர் ரவி என்பதால் அவருக்கே சின்னம் கிடைக்கும் என தகவல் சொல்கின்றன. சிலிண்டர் சின்னம் ரணிலின் ஐடியா என்பதால் அதனை எப்படியாவது பெற்று பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட நினைக்கிறதாம் ஐக்கிய தேசிய கட்சி தரப்பு. அதனை ஒட்டிய வண்ணமாக கமன் கந்தர் என்ற தலைப்பின் கீழ் போலீஸ் கப்பம் கோரியதா இல்லையா, தொழிலதிபர் ஐயா பணத்தை வீசி தப்பிக்க முனைந்தாரா, யாருக்கு தெரியும் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் தமிழன் பத்திரிகையிலே முன்பக்க செய்தியாக காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையை நடத்த செய்தியாக இறுதிக்கட்ட கூட்டணி அமைக்கும் நடவடிக்கை பேச்சுவார்த்தை இன்னும் முடிவுக்கு வரவில்லை என்கின்றது ஐக்கிய தேசிய கட்சி என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது.
பொது தேர்தலுக்கு கூட்டணி அமைக்கும் பணி இறுதிக்கட்டத்தில் உள்ளது. 2 தினங்களுக்குள் பேச்சுவார்த்தைகள் நிறைவுக்கு வரும். ஐக்கிய மக்கள் சக்தியுடனான பேச்சுவார்த்தையை தொடர்வதற்கு இன்னும் சந்தர்ப்பம் இருக்கிறது என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்பிரிய தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்ததாக தமிழன் பத்திரிகையிலே ஆசிரியர் தலையங்கமாக பார் பிரச்சனை என்ற தலைப்பின் கீழ் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறும் நோக்கில் முன்னாள் எம்பிக்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் வழங்கப்பட்ட 300 பார் பெர்மிட்டுகளை உடனடியாக ரத்து செய்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கை எடுத்துள்ளார் என்று அரசு தகவல் தெரிவிக்கின்றன. முறையற்ற விதத்தில் பார் பெட்மின்களை பெற்ற முன்னாள் எம்பிக்கள் உள்ளிட்ட நபர்கள் பெயர் விவரங்களை தனக்கு வழங்குமாறு ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பணித்துள்ளார். கடந்த காலங்களில் இந்த மதுபான சாலை அனுமதி பத்திர விவகாரம் பூதாகரமாக இருந்தது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவை பெறுவதற்காக அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எக்கச்சக்கமான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. வடக்கு, கிழக்கு மற்றும் மலையகத்தில் உள்ள எம்பிக்கள் பலர் இதனை பெற்றதாகவும் செய்தி வெளிவந்தன என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையை நடத்த செய்தியாக முன்னாள் எம்பிக்களுக்கான சகல கொடுப்பனவுகளும் ரத்து. நவம்பர் 14ஆம் தேதி வரை மாதிவெல்ல குடியிருப்பில் வசிக்கலாம் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் என்ற தலைப்பினூடாக செய்தி ஒன்று காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட அனைத்து கொடுப்பனவுகள் மற்றும் வரப்பிரசாதங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மாதிவெல்ல குடியிருப்பில் நவம்பர் 14ஆம் தேதி மாத்திரமே வசிக்க முடியும். ராஜதந்திர கடவுச்சீட்டை எவரும் பயன்படுத்த முடியாது. சாதாரண கடவுச்சீட்டையே பயன்படுத்த வேண்டும் என்று பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்ததாக தமிழன் பத்திரிகையிலே உலக செய்தியாக நேபாளத்தில் கடும் மழை, வெள்ளம், மண் சரிவால் 200 பேர் பலி, 32 பேர் மாயம் என்ற தலைப்பின் கீழ் நேபாளத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கடும் மழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தலைநகர் காத்மாண்டுவில் ஏற்பட்டுள்ள பாரிய மண் சரிவில் சிக்கி 200க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளதுடன் 32 பேர் காணாமல் போயுள்ளதாக அந்நாட்டு தகவல் தெரிவிக்கின்றன. அத்தோடு லட்சக்கணக்கானோர் இடம்பெயர்ந்துள்ளனர். பல நகரங்கள் வெள்ளக்கடாக்கள் காட்சியளிக்கின்றன. மின்சாரமும் துண்டிக்கப்பட்டுள்ளதாக மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. அதனை ஒட்டிய வண்ணமாக அடுத்த உலக செய்தியாக உலகின் 4வது பெரிய பணக்காரரான மார்க் முதலிடம் யார் தெரியுமா என்ற செய்தி காணப்படுகின்றது. உலகளவில் டொப் 10 பணக்காரர் பட்டியலில் பேஸ்புக் நிறுவன மார்க் ஹிக்போர்க் 4வது இடத்தை முன்னேறியுள்ளார். புளூம்பெர்க் பில்லியன் இண்டெக்ஸ் வெளியிட்டுள்ள தகவலின் அடிப்படையில் 200 மில்லியன் அமெரிக்க டாலர் சொத்துக்களை கொண்ட பணக்காரர் பட்டியலுக்கு நுழைந்துள்ளார். இதன் மூலம் உலகின் 4வது மிகப்பெரிய பணக்காரராக உருவெடுத்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையை நடத்த செய்தியாக கல்வி அமைச்சுக்கு முன்பாக பெற்றோர் ஆர்ப்பாட்டம், புலமை பரீட்சையை மீண்டும் நடத்துமாறு கோரிக்கை என்ற தலைப்பினூடாக செய்தி ஒன்று காணப்படுகின்றது. வினாத்தாள் கசிந்தமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் புலமை பரீட்சையை நியாயமான முறையில் மீள நடத்துமாறு கோரி நேற்று கல்வி அமைச்சுக்கு முன்பாக பெற்றோர்கள் ஒன்றிணைந்து போராட்டம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளனர் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்ததாக தினக்குரன் பத்திரிகையிலே பிரதான செய்தியாக தமிழரின் பிரச்சினைக்கு தீர்வே தருவார்களா, அனுர அரசு 13ஐ அமுல்படுத்துமா, பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என இந்திய தூதுவருக்கு தெரிவித்த தமிழ் தேசிய கட்சியின் அனுரவுடன் இந்தியாவுக்கு சிறந்த உறவுள்ளதா தூதுவர் தெரிவிப்பு என்ற தலைப்பு காணப்படுகின்றது. இலங்கையின் எந்த ஆட்சியாளர்கள் மீதும் எங்களுக்கு நம்பிக்கை இருந்ததில்லை, அதே போல் தற்பொழுது ஆட்சிக்கு வந்திருப்பவர்கள் புதியவர்கள். ஆகவே அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான ஆட்சியாளர்கள் 13வது திருத்தச் சட்டத்தை அமல்படுத்துவார்கள் என்று கூறினால் அதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷியாவுக்கு எடுத்துக்கூறிய தமிழ் தேசிய கட்சியினர் பிரதிநிதிகள் வடக்கு கிழக்கு என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி 4ஆம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக தேர்தலுக்கு முதல் கட்டமாக 5 பில்லியன் ரூபாய் ஒதுக்கம் ஆணையாளர் நாயகம் சம்ஸ்ரீ ரத்நாயக்க என்ற தலைப்பினூடாக செய்தி ஒன்று காணப்படுகின்றது. பொது தேர்தல் பணிகளுக்கு முதல் கட்டமாக 5 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் பணிகளுக்கு தேவையான நிதியை வழங்க திரைசேரி உத்தரவாதம் அளித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலை காட்டிலும் பொது தேர்தலில் செலவு அதிகமாகும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சம்ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்ததாக எமது அழைப்பை ஏற்காவிட்டால் தமிழரசு கட்சி தனித்து போட்டி என்ற தலைப்பின் கீழ் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னர் எம்முடன் ஒன்றாக இருந்தவர்களை எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சியின் சின்னத்தை தமிழரசு கட்சியின் பெயரில் தேர்தலில் இணைத்து போட்டியிடுவதற்கு அழைப்பு விடுத்திருந்தோம். அழைப்பை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் தனித்து தேர்தலை எதிர்கொள்வோம் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணியான MA Sumanthiran தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி 4ஆம் பக்கத்திலும். அடுத்ததாக கோத்தாவின் பாணியில் அனுரவின் தீர்மானங்கள் முன்னாள் MP Mahindananda என்ற தலைப்பின் கீழ் மக்களின் அதிக எதிர்பார்ப்புகளில் அடிப்படையில் அரசாங்கம் உருவாக்கப்பட்டாலும் அவ்வாறான அரசாங்கத்தை முன்னெடுத்து செல்வது கடினம் எனவும் இதுவே முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவிற்கு நிகழ்ந்ததாகவும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமகே தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி 4ஆம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்க இறுதி செய்தியாக ராஜபக்சர்கள் மீதான குற்றச்சாட்டுகளை ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்க வேண்டும், பொதுஜன பெரமுன ஜனாதிபதியிடம் வலியுறுத்தல் என்ற தலைப்பினூடாக செய்தி ஒன்று காணப்படுகின்றது. எதிர்க்கட்சியில் இருக்கும்போது ராஜபக்சர்கள் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிரூபிக்க வேண்டும். போலியான குற்றச்சாட்டுகளினால் அரசியலில் சற்று பின்னடைந்துள்ளோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன.
அடுத்த செய்தியாக பொது சின்னத்தில் ஐதேக கூட்டணி என்ற தலைப்பின் கீழ் ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான கூட்டணியின் இணையும் அனைவரும் இணங்கும் பொதுவான சின்னத்தில் பொது தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் ஆராயப்படுவதாக முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற தேர்தல் செயற்பாடுகள் தொடர்பான கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இதன் போது தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
இதன் விரிவான செய்தி 4ஆம் பக்கத்திலே காணப்படுகின்றது. அதனை ஒட்டிய வண்ணமாக விவசாயிகள் மீனவர்களுக்கு மானியங்கள் வழங்க தடை என்ற தலைப்பின் கீழ் விவசாயிகள் மற்றும் மீனவர்களுக்கு வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் அறிவுறுத்தப்பட்ட உரம் மற்றும் எரிபொருள் மானியத்தை தேர்தல்கள் ஆணைக்குழு தற்காலிகமாக இடைநிறுத்தியுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி 4ஆம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
அடுத்ததா பார்த்தோம்னால் வீரகேசரி பத்திரிகையில் ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகின்றது. தமிழ் முஸ்லிம் கட்சிகளின் தலைமைகள் சிந்தித்து செயற்பட வேண்டிய நேரம் இது என்ற தலைப்பினூடாக ஆசிரியர் செய்தி வரையப்பட்டுள்ளது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் தேர்தலை எவ்வாறு சந்திப்பது என்பது தொடர்பில் தீவிரமாக ஆராய்ந்து வருகின்றன. எதிர்வரும் 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரையில் வேட்புமனு தாக்கல் இடம்பெற உள்ள நிலையில் அரசியல் கட்சிகளின் தலைமைகள் உடனடியாக தீர்மானங்களை எடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. வடக்கு கிழக்கு, மலையகம் மற்றும் கொழும்பு உட்பட சிறுபான்மை மக்கள் சொரிந்து வாழும் பகுதிகளில் போட்டியிடுவதற்கு தமிழ் முஸ்லிம் கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. கூட்டணியாக தனித்து போட்டியிடுவது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டு வருகின்றது. இந்த தேர்தலில் சிறுபான்மையின மக்கள் பிரதிநிதித்துவத்தை பாதுகாக்கும் வகையில் தமிழ் முஸ்லிம் கட்சிகள் செயற்பட வேண்டிய நிலைமை உருவாகி இருக்கின்றது. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து போட்டியிட வேண்டியதன் அவசியம் வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் இவ்வாறான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் சில தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து சிவில் சமூக அமைப்புகளுடன் சேர்ந்து பொதுக்கட்டமைப்பாக தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கின்றன. இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி தேர்தல் விடயத்தில் பெரும் குழப்பத்துக்குள்ளாகி இருந்தது. யாரை ஆதரிப்பது என்ற விடயத்தில் கூட அந்த கட்சி பிளவுபட்டு நின்றது. சந்தி சிரிக்கும் வகையில் அக்கட்சியின் தலைவர்களது செயற்பாடும் அமைந்திருந்தது. இதே போன்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும் என்று அறிவித்திருந்தது. இவ்வாறு தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்த நிலைப்பாட்டை எடுக்காமல் தமது அரசியல் சுயநலத்தை கருத்தில் கொண்டு பிளவடைந்து நிற்கின்றன என்ற ஆசிரியர் தலையங்கத்தின் ஊடாக ஆசிரியர் செய்தி வரையப்பட்டுள்ளது.
அடுத்த செய்தியாக தினக்குரல் பத்திரிகையிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக சங்கு சின்னத்தில் களமிறங்க உள்ள பொதுச்சபை தீர்மானம் ஏகமனதானதல்ல என்கிறார் முன்னாள் எம்பி கருணாகரம். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக குத்துவிளக்கு பதிலாக சங்கு சின்னத்தை களமிறங்க உள்ளதாக தமிழீழ விடுதலை இயக்கத்தின் செயலாளர் நாயகம் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி 4ஆம் பக்கத்திலும், அடுத்ததாக கட்டம் போட்ட செய்தியாக யானையே வேண்டும் ஐதேக தலைமையகம் முன்பாக போராட்டம் என்ற தலைப்பின் கீழ் எதிர்வரும் பொது தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி யானை சின்னத்தில் களமிறங்க வேண்டும் என்று வலியுறுத்தி நேற்று திங்கட்கிழமை என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி 4ஆம் பக்கத்திலே காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக அனுரவின் நியமனங்கள் அனைத்திலும் சிக்கல், முன்னாள் எம்பி அஜித் பெரேரா என்ற செய்தி காணப்படுகிறது. நாட்டின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதன் பின்னர் வழங்கப்பட்ட அனைத்து நியமனங்களிலும் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி 4ஆம் பக்கத்திலே காணப்படுகின்றது. அதனை ஒட்டிய வண்ணமாக அனுரவின் முதலாவது அமைச்சரவை கூட்டம் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்ற பின்னர் நடத்தப்பட்ட முதலாவது அமைச்சரவை கூட்டம் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்றது. நேற்று மாலை ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி 4ஆம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் உலக செய்தியாக காணப்படுகின்றது. தியூஸ்னியா கடற்கரைக்கு அப்பால் மூழ்கிய படகு 12 பேர் பலி என்ற தலைப்பினூடாக செய்தி ஒன்று காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக ஐரோப்பாவை நோக்கி குடியேற்றவாசிகளுடன் சென்ற படகொன்று தியூஸ்னியாவில் கடற்கரைக்கு அப்பால் மூழ்கியதில் இரு சிறுவர்கள் உட்பட குறைந்தது 12 பேர் பலியானதுடன் 10 பேர் காணாமல் உள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். தியூஸ்னியாவில் டெர்பத்தீவு கடற்கரைக்கு அப்பால் மீன்பிடி படகு மூழ்கிய நிலையில் அந்த படகில் இருந்து 29 பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். அந்த படகு மூழ்கிய போது அதிலிருந்து தப்பித்து கரையை வந்தடைந்த 4 குடியேற்றவாசிகள் இந்த படகு அனர்த்தம் குறித்து அதிகாரிகளை எச்சரித்ததாக கூறப்படுகின்றது. மேற்படி படகு அனர்த்தத்திற்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக நாமலுக்கு எதிராக விசாரணை ஆரம்பம் என்ற தலைப்பின் கீழ் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் அரச வாகனம் ஒன்றை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் தேர்தல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு கிடைத்த முறைப்பாட்டிற்கு அமைய என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி 4ஆம் பக்கத்திலே காணப்படுகின்றது. இவை அனைத்தும் தினக்குரல் பத்திரிகையிலே முன்பக்க செய்தியாக காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் விளையாட்டு செய்தியாக காணப்படுகின்றது. மாத்தளை இந்துவின் துதி தர்சனுக்கு தங்கம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால் சிதன் தங்கப்பதக்கம் சுவீகரித்தது. அப்போட்டியில் 16 நிமிடங்கள் 6.3 செகண்ட்களில் ஓடி முடித்து அவர் தங்கப்பதக்கத்தை சுவீகரித்தார். 18 வயதுக்குட்பட்ட ஆண்களுக்கான 3000 மீட்டர் ஓட்ட போட்டியில் பதுளை சரஸ்வதி மத்திய கல்லூரி வீரர் கே திவாகர் வெள்ளிப் பதக்கத்தையும், திகன ராஜவெல்ல இந்து கல்லூரி வீரர் ஆர் விதுசன் வெண்கல பதக்கத்தையும் வென்றார். இதேவேளை பெண்களுக்கான 18 வயதுக்கு உட்பட்ட உயரம் பாய்தலில் திக்வெல்ல விஜித மகாவித்தியாலய வீராங்கனை சமாதி 1.69 மீட்டர் உயரம் பாய்ந்து புதிய சாதனையை நிலைநாட்டினார். நேற்று ஆரம்பமான ரிட்ஸ்வரி சர் ஜோன் டாபஸ் சிரேஷ்ட மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் 16, 18, 20 ஆகிய 3 வயது பிரிவுகளுக்கும் இருபாலருக்குமான 3000 மெய்வல்லுநர் போட்டிகள் போட்டியிடப்படுகின்றது. இப்போட்டியில் 3ஆம் தேதி வரையில் நடைபெறும் என்ற விளையாட்டு செய்தி காணப்படுகின்றது. இன்றைய தினம் வெளிவந்த பத்திரிகை செய்திகளை பார்த்திருந்தோம். நாளைய தினம் பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் லெஷிகா ரவிச்சந்திரன், வணக்கம்.
நீலிஜா ஜெயபாலன். வணக்கம்.